எப்பதான் என் வாழ்க்கை மாறப்போகுதோ? நானும் முயற்சி பண்றேன், முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், முயற்சி மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா எந்த முன்னேற்றமும் நடந்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி நீங்க நினைச்சிருக்கீங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி நினைச்சவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் பிரபஞ்சம் கட்டுப்படுத்துது. பிரபஞ்சத்தோட ஆற்றல் அளவற்றதுங்க. உலகத்துல ஏழு மில்லியன் மக்கள் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் வழி நடத்திட்டு கொண்டு போறது இந்த பிரபஞ்சம்தான். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு கேட்கும். சிலர் இந்த பிரபஞ்சத்தை கடவுள்னு சொல்லுவாங்க, இன்னும் சிலர் இதை ஹையர் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான். எனர்ஜி அழிக்க முடியாது, உருவாக்கவும் முடியாது, அதை கட்டுப்படுத்தவும் முடியாது. உலகம் முழுக்க எனர்ஜி நிறைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தான் கடவுளும் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு எல்லாரும் சொல்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே ஒண்ணுதாங்க. பிரபஞ்சத்துக்கு நமக்கு என்ன வேணும்னு, நம்ம என்ன ஆசைப்படுறோம்னு எல்லாமே தெரியும். நம்ம கேட்கறத கொடுக்கறது பிரபஞ்சம் எப்பவுமே தயாரா இருக்கும். ஆனா நம்ம தான் கேட்கவே மாட்டோம். பிரபஞ்சம் சில நேரங்கள்ல நீங்க நினைச்ச பாதையில போகிறீங்களா இல்ல தவறான பாதையில போறீங்களான்னு உணர்த்தவும் செய்யுங்க. நீங்க சரியான பாதையில போய்க்கிருக்கீங்கன்னு உணர்த்தி அதை நம்மளவே உணர வைக்கவும் செய்யும். பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசும். நம்ப முடியலையா? பிரபஞ்சம் சில அறிகுறி மூலமா உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணுங்க. அந்த அறிகுறிகளை கவனிச்சிருக்கீங்களா? அந்த அறிகுறிகளை கவனிச்சு நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுங்க, உங்களால சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி உணர்த்தக்கூடிய அறிகுறிகளை முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். பிரபஞ்சம் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நம்மளை வழி நடத்திக்கிட்டே தான் இருக்குது. ஆனா நம்ம தான் அதை பெருசா கண்டுக்காம விட்டுறோம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ன்னு ஸ்வைப் பண்ணிக்கிட்டே நம்மளோட லைஃப்பை வந்து இன்ஸ்டாலையும் யூடியூப் ஷார்ட்ஸ்லையும் நம்ம விட்டுறோம். பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் எல்லாத்தையுமே தள்ளி விடுறோங்க. சரி, நடந்தது நடந்துருச்சு, இனி அதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. இப்ப நான் சொல்ற அறிகுறிகளை கவனமா நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க வந்து பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள்னு முழுசாவே நம்புங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபெதர்ஸ். இது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். ரோட்ல நடந்து போறப்ப நம்ம மேல ரெக்க பறந்து விழுந்திருக்கும். பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறி என்ன தெரியுமா? நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி உங்க மேல ரெக்க விழுந்துச்சுன்னா பிரபஞ்சம் உங்ககிட்ட வந்து ஏதாவது சொல்ல துடிக்குதுன்னு நீங்க நினைக்கலாம். கீழே விழுகிற ரெக்கை கலரை வச்சு பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஒயிட் கலர்ல ரெக்கை விழுந்துச்சுன்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்க போகுதுன்னு இந்த பிரபஞ்சம் உணர்த்துதுங்க. அதே கருப்பு கலர்னா ஒரு மாற்றத்துக்கான அடையாளம்னு பிரபஞ்சம் உணர்த்துது. கிரே கலர்னா ரொம்ப நாள் யோசிக்கின்ற ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது அப்படின்றத பிரபஞ்சம் உணர்த்துது. பறவைகளோட ரெக்கையை வச்சு இவ்வளோ இது நம்மளுக்கு பிரபஞ்சம் உணர்த்துது. இதை வச்சு நீங்க நெக்ஸ்ட் டைம் உங்க மேலே ஏதோ ரெக்கை விழுந்துச்சுன்னா என்ன கலர் விழுகுதோ அதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்செக்ட். பிரபஞ்சம் வேற எந்த வழிகளில் வரும் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. பிரபஞ்சம் வந்து உணர்த்தக்கூடிய முக்கியமான அறிகுறிகள்ல விலங்குகளும் பூச்சிகளும் தாங்க. பட்டாம்பூச்சிகள்லாம் நம்மளை சுத்தி சுத்தி வரும். அதுலயும் பிளாக் கலர் பட்டாம்பூச்சினா நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். சப்போஸ் ஒரு சிலந்தியை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து பொறுமையா இருக்கணும். நீங்க ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கீங்க, அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சர் கிடைக்கும்ன்றதும் அர்த்தம். நீங்கள் ஒரு பள்ளியை பார்த்துருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பறவைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்படுற நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அனிமல்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம். சப்போஸ் இப்போ நீங்கள் நம்பர்ஸ் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்ப ரெகுலராக triple one, triple two, triple three இந்த மாதிரி நம்பர்ஸ் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ஏன் நானுமே பார்த்துருக்கீங்க. ட்ரிபிள் ஒன்னா நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தை நீங்கள் அடைய போடுறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வெற்றிக்கான கதவு திறக்க போகுதுன்னு அர்த்தம். ட்ரிபிள் டூனா ரொம்ப பொறுமையாக இருக்கணும்னு அர்த்தம். ட்ரிபிள் த்ரீனா உங்கள் ஆள் மனசில் நம்பி முடிவு பண்ணுங்கன்னு அர்த்தம். ஆனால் நான் ட்ரிபிள் த்ரீல பார்த்தது ஒரு விஷயம் தாங்க. நான் வண்டி ஓட்டிட்டு போகிறப்ப ட்ரிபிள் த்ரீயை பார்த்தேன்னா நம்ம வந்து ரொம்ப கவனமாக ஓட்டணும் அப்படின்றத சொல்லுதுன்னு நான் நினைப்பேங்க. அதே மாதிரி தான் நம்ம கவனமாக போனாலும் எதிர்க்க வர்ற வண்டி வந்து ரொம்ப நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதனாலே நான் ட்ரிபிள் த்ரீயை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் ஒன்று நினைப்போம், அதே இது உடனே நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைப்போம், டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபோன் பண்ணிடுவாங்க. என்ன ஒரு அதிசயம், நம்ம வேகமாக சொல்லுவோம், இப்போ தான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே ஏதோ ஒரு பாட்டை கேட்டிருப்போம். அந்த பாட்டு நம்ம வேறு இடத்துக்கு போகிறப்பையும், அதாவது ஆஃபீஸ் போகிறப்பையும் அதே பாட்டை கேட்போம். ஏ நான் நினச்ச பாட்டு எப்படி இங்கேயும் வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஜாயினிங் வரும். அது மாதிரி தாங்க. இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் வந்து உங்களோட இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கனவுகள். கனவுகள் தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஒரு சிம்பிளான ஈஸியான மெத்தட்னே சொல்லலாம். இதன் மூலம் பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுங்க. நமக்கு காலையில எழுந்தா அந்த கனவை மறந்துடுவோம். கனவுகள் வந்து ஆள் மனசோட வெளிப்பாடுன்னே சொல்லலாம். இந்த எண்ணங்கள் ஆள் மனசுல நினைக்கிறோமோ அது பிரபஞ்சத்துக்கு போகும். பிரபஞ்சம் கனவுகள் மூலமாக உணர்த்தக்கூடிய அறிகுறிய ஒரு டைரியில டெய்லி நோட் பண்ணி எழுதி வைங்க. கனவு எல்லா நேரத்துலையும் தெளிவா இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா numbers, patterns, animals, birds, communicate எல்லாத்து மூலமாகவும் நம்மளுக்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு காட்டும். இந்த உலகத்துல கனவுகள் மூலம் நிறைய பொருட்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன சொல்ல வருதுன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். உங்க கனவுகள் கூட உங்களை கோடீஸ்வரனா மாத்தலாம். ஜஸ்ட் அதை நீங்க நோட் பண்ணா போதும். உங்க கனவுல கடல் பார்க்குற மாதிரி, பறக்கிற மாதிரி உங்க கனவுல வருதுன்னா அதுல சில அர்த்தம் இருக்கு. கடல், தண்ணி, வாட்டர் ஃபால்ஸ், அதோட அர்த்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எமோஷன் சரியாகும். உங்களோட மைண்ட் செட்டை மெது மெதுவாக மாற்றுங்க அப்படின்றதான் அர்த்தம். தண்ணியை கனவுல பார்த்தாலே உங்கள் குழப்பங்கள் சரியாக போகுதுன்னு அர்த்தம். அதுவே நீங்கள் பறக்கிற மாதிரி கனவு வந்தால் சந்தோஷமாக கட்டுப்பாடு இல்லாமல் வாழ போறீங்கன்னு அர்த்தம். துரத்துற மாதிரி யாராச்சும் உங்களை துரத்துற மாதிரியோ இல்லை நீங்கள் யாரையாச்சும் துரத்துற மாதிரியோ கனவு கண்டா உங்களோட கோலை அச்சீவ் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் சாங். அதாவது பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு அர்த்தத்தை சொல்ல போகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து சண்டை போடுறீங்க. சண்டை போகிறப்போ உங்களுக்கு ஒரு பாட்டு வந்து அந்த நேரத்தில் உங்கள் காதுக்கு கேட்குது. அந்த பாட்டில் உள்ள வரிகளை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்களான்னு தெரியும், அது வந்து உங்கள் வாழ்க்கைக்குரிய பாட்டாகவே இருக்கும். இப்போ சந்தோஷத்தில் இருக்கீங்க, சந்தோஷத்தில் இருக்கிறப்போ ஒரு பாட்டு வருது, அப்போ அந்த பாட்டில் உள்ள வரிகளும் உங்களுக்கு சொந்தமானது. பிரபஞ்சம் இப்படி தான் உங்களுக்கு பாட்டுகள் மூலமாகவும் ஏதாவது சொல்ல வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ், அதாவது திடீர்னு சில்லுன்னு ஆகுது, புல்லரிக்கிறது, இந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். அதாவது நம்ம சாமி கும்பிட்றப்ப ரொம்ப நாள் கழித்து நம்ம சாமி தரிசனம் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் சில்லுன்னு இதாகும், நம்ம கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுக்கு வந்து பிரபஞ்சம் உணர்த்துற ஒரு நம்ப முடியாத ஒரு உணர்ச்சி தான். பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேச லைட்ஸ் அண்ட் கலர்ஸ் கூட பயன்படுத்துங்க. திடீர்னு நீங்கள் அடிக்கடி ஒரே கலர்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கலர்ஸ் மூலமாக பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ சொல்ல வருதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட ஒரு அறிகுறி தான். வானவில், நட்சத்திரம், கலர்ஃபுல் பேட்டர்ன், இந்த மாதிரி பிரபஞ்சம் உங்களை கவனிக்க ஈர்க்க வைக்கும். பளிச்சுன்னு உள்ள கலரை நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள மாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த அக்செப்ட் பண்ணுறனால உங்கள் வாழ்க்கையில் மிக பிரகாசமான வெளிச்சமான ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.